ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெல் அறுவடை பார்க்கலாம் வாங்க. போன வீக் பெஞ்ச மழையினால எல்லாமே சாஞ்சிடுச்சு. திரும்பவும் மழை வந்துருமோன்ட்டு ஈரமாக இருக்கும்போதே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மழை வந்துச்சுன்னா கீழே விழுந்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்றதுக்காக எவ்வளோ ஆழமாக டயர் இறங்கியிருந்தது. இந்த வீடியோவை நான் ஒன் வீக்காக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் எடுத்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது க்ரீனிஷாக. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதெல்லாம் இல்லாமல் போயிடும். நல்லா அறுத்து முடிச்சதுக்கப்புறமா நெல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டிராக்டரில் கொட்டவும் எனக்கு அது பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்குன்ட்டு நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணுறது பிடிக்குமா? எனக்கு பார்க்கறதுக்கு தான் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்லோவாக இருந்து இருந்துச்சு அது. டயர் இறங்குதுன்றதுனால மெதுவாகவே அறுத்துட்டு இருந்தாங்க. மதியத்துலேருந்து சாயந்தரம் வரையும் அறுத்துன்னு இருந்தாங்க. ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு அறுத்து முடிக்கிறதுக்கே. பார்க்க நல்லா இருந்தாலும் இது எவ்வளோ கஷ்டமான வேலைன்றது பக்கத்துலேருந்து பார்க்கும்போது தான் தெரியும். இந்த மாதிரி நெல் கட்டுறதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொட்டி அதை காய வச்சு அதை மூட்டை கட்டி எடுத்துன்னு போய் பேக் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழியாயிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.